ஓகே, சரி அன்பானவர்களே, ரொம்ப சிம்பிளாக சொன்னால் ஓகேவா, பிரபஞ்சத்திற்காக, உலகத்திற்காக, தேசத்திற்காக, நாடுகளுக்காக, தெருக்களுக்காக, வீடுகளுக்காக. வீடு, ஒரு குடும்ப தலைவன் யார்? ஒரு குடும்ப தலைவன், ஒரு குடும்ப தலைவி, இந்த ரெண்டு பேர் தான் இந்த உலகத்தின் ரேப்பர். ஒரு குடும்பனும் அதான் குடும்ப தலைவன் தலைவி ரெண்டு பேரும் அப்பா கொடுக்குற பிரியாணியும் கோட்டையும் வாங்கி துண்டு கண்ட பயலுக்கு ஓட்ட போட்டான்னா அவனுக்கு பேர் ரேப்பர் அல்ல, ரேப்பர். ரேப்பர்னா யார்? பாலியல் பண்ணுற பாலியல். ஆமாம், அவன் பொண்டாட்டியும் கெடுப்பான், பக்கத்து வீட்டு பொண்டாட்டியும் கெடுப்பான். அவன் தலைவன் அல்ல, ஆமாம், தரித்திரன். அப்படிப்பட்ட தரித்திரர்களாக தயவு செஞ்சு இருக்காதீங்க. இருந்தீங்கன்னா வக்கீலெலாம் ஒன்றும் செய்ய மாட்டார். வக்கீல், போலீஸு, நீதிபதியெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார். இயற்கை வச்சு போலந்துடும். ஜாகிரதை. பூம் ஸ்டே ரொம்ப கிட்டத்தில் இருக்குது. அவங்களோட அறநூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு அமெரிக்காவில் இப்போ இல்லை, எப்போயோ வந்து பங்கர்ஸ் கட்டானுங்களாம். பங்கர்ஸ்னால் அரண்மனை பங்கர்ஸ், அடியில் பூமிக்கு அடியில் அரண்மனை போடுற பங்கர்ஸ். நீச்சல் குளம், அந்த குளம், இந்த குளம், காட்டில் பிளேயிங் காசு விளையாடுறதுக்கு சீட்டு கட்டுக்கு முதல் கொண்டு எல்லாம் வாங்கி வச்சுட்டாயா. வெறும் அறநூற்றி ஐம்பது பேர்களுக்கு மட்டும். உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இருக்கான். பங்கர்ஸ் அவனுங்களுக்கு. நீ எங்கே போகிற? நீ பங்கர்ஸ் இல்லைடா, பிச்சைக்கார பையன், பெக்கர். போய் ரயில்வே ஸ்டேஷனில் பட்டுக்க, பிரிட்ஜு அப்படியே இடிஞ்சு மேலே விழுந்து சாவ பண்ண பாவம். அந்த மாதிரி கொஞ்சம் மனஞ்சமா.